ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சாதம் எப்படி எங்கள் வீட்டில் நான் செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து நல்லா ஒரு அரை கிலோ அளவுக்கு பழம் வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரை கிலோவுக்கு எனக்கு வந்து ஏழு பழம் பக்கம் நின்னது, மீடியம் சைஸ் பழம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணியாச்சு. காரம் வந்து எங்களுக்கு எவ்வளோ எங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு பல் இது மாதிரி உரித்து வச்சுக்கிட்டேன். இதையும் அதோடு தான் போட போகிறேன். கொஞ்சம் கருவேப்பிள்ளை, ஸ்பைசஸ் பாருங்கள், பட்டை, லவங்கம் நாலு, இந்த அளவுக்கு பட்டை, மூணு ஏலக்காய். நான் வந்து கால் கிலோ அரிசி போட போகிறேன், அதுக்கு தாங்க இந்த அளவு. இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மர செக்கு எண்ணெய், கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் இந்த பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா புதினா இருந்தாலும் போடலாம், என்கிட்ட புதினா இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கிற வெங்காயம், இந்த வெங்காயத்தோடவே நான் கட் பண்ணியிருக்கிற தக்காளியும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக மசிகிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதோடவே நான் எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டாச்சு. அதோட பச்சை வாசனையும் போகணும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மசிட்டும் பாருங்கள். நல்லா இதுலேயே தண்ணி விட்டு இருக்கு. இதுலேயே அந்த பச்சை வாசனை, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடும். இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் வருது, இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், கொத்தமல்லி தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் வந்து கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். பெருங்காயத்தூள் எல்லா என்னுடைய ஃபுட்டு நான் வெஜிடேரியன் வெஜிடேரியன் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு
பெருங்காயத்தூள் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குங்க. பிபி அதிகமாக இருந்தால் பெருங்காயத்தூள் அடிக்கடி சேர்த்துனா பிபியை கண்ட்ரோல்லே வச்சுக்கும். நல்லா ஃபுட்டுக்கு ஒரு டேஸ்ட்டும் நல்ல வாசனையும் கொடுக்கும்.
போடலாம். காரத்துக்கு நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வேணும்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ மிளகாத்தூள் வேணும்னாலும் போட்டுக்கலாம். எனக்கு அந்த பச்சை மிளகாவே காரம் கரெக்டாக இருக்கும், அதனால் நான் ஆட் பண்ணல. மறுபடியும் இப்போ மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி கால் கிலோவுக்கு ஒன் is to ரெண்டு தான். சாப்பாட்டு அரிசி தான் நான் போட்டிருக்கேன், புழுங்கல் அரிசி. அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக ரெண் ரெண்டே கால் கிளாஸ் ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதித்ததும் நான் அரிசியை கொட்டி ஒரு ரெண்டு விசில் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்க போகிறேன். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் கிலோவுக்கு உண்டான அளவு உப்பு. நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் இந்த அரிசியை போட்டுக்கிறேன். நல்லா ஊற வச்சு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். சாப்பாட்டு புழுங்கல் அரிசி தாங்க இது. நீங்கள் சீரக சம்பாவிலையும் செய்யலாம், இது பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம், நம்ம பிரியந்தான். இப்போ இந்த அரிசி போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு விசில் கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் உப்பு செக் பண்ணிட்டேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ரிங்கு வச்சுக்கிட்டால் எனக்கு அடி பிடிக்காமல் வரும். ரெண்டு விசில் கொடுத்து அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு பார்க்கலாம். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ரெஷர் எல்லாமே போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி இல்லை வடை, அப்பளம், வடகம் அது மாதிரி இருந்தால் தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். எம்மியாக இருக்கும். இதில் வேணும்னா கூட நெய் கூட இப்போ ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படி தான் எங்கள் வீட்டில் தக்காளி சாதம் ரெடி பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.